வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று முப்பத்தி ஏழாவது பகுதியாக ஒன்று நாலு எண்பத்தி ஏழு துக்ளக் இதழ். முதல்ல அட்டைப்படம். அட்டைப்படத்தில் இப்படி அட்டூழியம் பண்ணினீங்கன்னா இவரை எப்படித்தான் அவுட் ஆக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேட்குது. ஒரு பக்கம் நாடாளுமன்றத்தை, அதாவது லோக்சபையை நடத்துகின்ற சபாநாயகர் பல்ராம் ஜாக்கர், இன்னொரு பக்கம் ராஜ்யசபாவை நடத்துகின்ற வெங்கட்ராமன். அப்போ கபில் தேவ் வெளியிலிருந்து பார்த்து சொல்கிறார், இவங்க ரெண்டு பேர் மட்டும் அம்பையராக கிடைச்சா நாங்கள் ஒரு மேட்ச் கூட தோக்க மாட்டோமே அப்படின்னு. அப்பொழுது எப்படி இருந்தது பாராளுமன்றம் என்பதை படம் பிடித்து காட்டும் விஷயம் இது. அடுத்து தமிழக அரசு பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு, வரவு செருப்பு செலவு எதிர்கால நம்பிக்கை திட்டம் திருவோடு பற்றாக்குறை திறமை, இப்படி ஒரு கார்ட்டுன். அடுத்து கேள்வி பதில் பகுதி. தனிப்பட்டாவுக்கும் ஜாயின் பட்டாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒரு உதாரணம், தமிழக ஆளும் கட்சி எம்ஜிஆருக்கு தனிப்பட்டா, தமிழக ஆட்சி எம்ஜிஆருக்கும் ராஜீவ்காந்திக்கும் ஜாயின் பட்டா. எம்ஜிஆரின் காலில் விழுந்த இ காங்கிரஸ் எம்எல்ஏ பற்றி அஇஅதிமுக எம்எல்ஏ என்ன நினைப்பார்? தங்கள் கட்சி கொள்கையையும் ஏற்கும் மாற்று கட்சிக்காரரை பார்க்கும்போது முதலில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் பிறகு சந்தேகம்தான் வரும். அடுத்த கேள்வி, மத்திய அரசுக்கு எம்ஜிஆர் அளவுக்கு மீறி பயப்படுகிறார் என்று ஆந்திர அமைச்சர் ஒருவர் பேசியுள்ளாரே. சோவின் பதில், அவருக்கு என்ன, ஒரு நியாயமே இல்லாமல் மனம் போன போக்கில் பேசுகிறார். மத்திய அரசிடம் எம்ஜிஆரை பற்றி இருக்கும் தகவல்கள், புகார்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் என்டிஆர் மீதும் இருந்தால் இந்த ஆந்திர அமைச்சர் இப்படி பேசுவாரா? அடுத்த கேள்வி, தமிழக பட்ஜெட்டை ஒரே வரியில் வர்ணியுங்கள். கடன் வாங்கியும் பட்டினி, இன்று வரை அதே நிலைமைதான் நீடிக்கிறது. அடுத்த கேள்வி, ரெண்டு கேள்வியுமே கிரிக்கெட் ரசிகர்களுக்கு உள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் பலவீனம் பேட்டிங் தானே? பேட்டிங் திறமையினால் வளர்ந்துவிட்ட ஒரு அதீதமான அலட்சிய மனப்பான்மை ஒரு பலவீனம். இருக்க மிகச் சுமாரான பவுலிங் திறமையை பற்றி வளர்ந்து வரும் ஒரு அதீதமான பயம், இது ஒரு பலவீனம். அடுத்து அதுவும் கிரிக்கெட் பற்றியதான். சமீபத்தில் மனதிற்கு வேதனை தந்த நிகழ்ச்சி எது? கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச் தொடரிலும் ஒரு நாள் பந்தயங்களிலும் இந்தியா அடைந்த தோல்வி ரொம்பவும் மனக்கஷ்டத்தை அளித்தது. அடுத்த கேள்வி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை மூன்றுக்கும் எம்ஜிஆர் ஆட்சியில் என்ன அர்த்தம்? கடமைக்கு கே ஏ கே, கூப்பிட்டால் வருகிறார், துரத்தினால் போகிறார். கண்ணியத்திற்கு பி ஹெச் பாண்டியன், பேசினால் பொன்மொழி, எழுந்தால் அதிரடி. கட்டுப்பாட்டுக்கு அதிகாரிகள், ஊழலுக்கு துணை, முறைகேடுகளுக்கு பாதுகாப்பு. ஆக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பது இந்த ஆட்சிக்கு பொருந்தும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.